நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம் சுவராஜ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கேங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சுவராஜில் செவன் த்ரீ ஃபைவ் எஃப்இ மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்கேங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க ஓனர் மூணு ஓனர் டாப்பு புதிய டாப்பு வந்து போட்டிருக்காங்க டேக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் கரண்டில் இருந்துருக்குங்க பெட்டும் அவைலபிளாக இருக்குது கிளச்சு சிங்கிள் கிளச் வந்து வருங்க பிரேக் ஆயில் பிரேக் ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் வண்டி இருக்கும் இடம் மதுரை மாவட்டத்தில் இருக்கங்க மதுரையில் தாங்க இருக்குது வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க சுவராஜில் செவன் த்ரீ ஃபைவ் இ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் யூடியூப் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் யூடியூப் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே